Deena anna வந்துட்டு கும்பகோணம் கடப்பா சாம்பார் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லி அவங்க சேனலில் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் அதை பார்த்து நானும் வந்து ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இந்த கடப்பான்னு எனக்கு எப்படி ஞாபகம் வந்துச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு தோணுச்சுன்னா, எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ கடப்பா சாம்பார்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சாங்க. சரி, நம்ம நல்லா இருந்தது அவங்க வச்சது. சரி, நம்மளும் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் ரெசிபி நான் வந்து கேட்கல. நான் யூடியூப்பில் என்ன எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்க்கும்போது, சரி கும்பகோணத்திலே ஃபேமஸ் இந்த சாம்பார் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அவங்கள பார்த்தே நம்ம வந்து காப்பி பண்ணிடலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ண போகிறேன். ஸோ நான் வந்துட்டு கால் கப்பு, இந்த கப்புக்கு வந்துட்டு ஒன் பை த்ரீ வந்துட்டு எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்பு, இது எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ நான் அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சிறுபருப்பு நம்ம எப்போவுமே வாங்கிட்டு வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணிடலாம். அதில் குட்டி குட்டி பூச்சி வண்டு மாதிரி இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக ஒரு குட்டி குட்டி பூச்சாக வந்து நிறைய வந்துடுது. நான் நிறைய டைம்ஸ் வந்து எனக்கு அந்த மாதிரி வந்திருக்குது. ஸோ மழை டைம் அப்படின்னா ரொம்ப ஜாஸ்தியாகவே அரிசியில் பருப்புலலாம் வந்துட்டு வண்டு பிடிக்கும். நானும் இந்த பிரியாணி இலையெல்லாம் போட்டு வச்சா வராதுன்னாங்க. ட்ரை பண்ணேன், நோ யூஸ். அப்போ வந்துட்டு என் ஹஸ்பண்டோட பெரியம்மா வந்து எனக்கு சொன்னாங்க சொன்னாங்க நாங்கள் அங்கே ட்ரிவாண்ட்ரம் போயிருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, மொத்தமாக ஒன் கேஜி பருப்பு வாங்கி நைட்டு உட்காந்து வறுத்து அதெல்லாம் ஆற வச்சு பாக்ஸில் போட்டு வச்சாங்க. அப்போ அவர் கேட்கும்போது சிறுபருப்பு வந்துட்டு எப்போவுமே வாங்கின உடனே வந்துட்டு நம்ம வந்து லைட்டாக வந்துட்டு பேனில் வந்துட்டு அந்த மனம் ஸ்மெல் வர வர லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதை நம்ம ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த மாதிரி பூச்சியெல்லாம் வராது. ஆனால் அந்த சாம்பார் வைக்கும் போதெல்லாம் இன்னும் நல்ல டேஸ்ட் வந்து கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஒரு டிப் எனக்கு வந்து சொன்னாங்க அவங்க. ஸோ நான் அதை அப்படியே நான் வந்து அவங்க சொன்னதுலேருந்து எப்போ சிறுபருப்பு வாங்கினாலும் அதே மாதிரி பண்ணி வச்சுடுவேன். ஸோ அவங்க சொன்னதை அப்படியே நான் வந்து உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்களும் எப்போ சிறுபருப்பு வாங்கினாலும் இந்த மாதிரி வறுத்து வச்சுடுங்க. உண்மையிலேயே நல்லதாக நம்ம ஓப்பன் பண்ணும்போதே நல்ல ஒரு மணமாக இருக்குது. நல்ல ஒரு விஷயம் தான் இது. நான் பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்துட்டு நான் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கப்புக்கு ஒரு கப்பு வாட்டரும் கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் நான் இந்த பருப்பில். அது கூடவே ரெண்டு சின்ன உருளைக்கிழங்கு வந்துட்டு இந்த மாதிரி தோல் உரித்து இது கூடவே நான் வந்து வேக வச்சிடுறேன். ஆக்சுவலாக அந்த வீடியோவில் வந்துட்டு தனித்தனியாக வந்துட்டு பண்ணாங்க. உருளைக்கிழங்கு தனியாக வேக வச்சுருந்தாங்க, பருப்பு தனியாக வேக வச்சுருந்தாங்க. நான் கொஞ்சம் டைம் சேவ் பண்ணுறதுக்காண்டி சிறுபருப்பும் உருளைக்கிழங்கு ரெண்டையும் ஒன்றாவே வேக வச்சிடுறேன் நான். ஒரு மூணு விசில் விட்டு எடுக்கலாம். பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் இருக்கிற உருளைக்கிழங்குலாம் நான் வெளியே எடுத்துடுறேன் நான். இந்த பருப்பை வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு, ஸ்மாஷ் ஆல்ரெடி அது குழஞ்சிருச்சு, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கரண்டிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு நல்லா ஒரு கிளறு இந்த மாதிரி கிளறிட்டு கொஞ்சம் வாட்டரை ஊற்றி இதை வந்து கொஞ்சம் ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் வந்துட்டு ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் ஒரு பதத்துக்கு கொண்டுட்டு வந்துடலாம். இந்த பருப்பை வந்து நம்ம என்ன பண்ணுங்க, கரண்டிட்டே வந்துட்டு நல்லா வந்துட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டிங்கன்னா இன்னும் நல்லா வந்துட்டு ஸ்மாஷ் ஆகிடும். இதில் வந்துட்டு ஒரு அரை கப், நான் டூ ஃபிஃப்டி எம்எல் கப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு ஒரு அரை கப் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். சரியா? இந்த உருளைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வேக வச்சு தனியாக எடுத்துட்டு அதை வந்து சும்மா கைட்டே வந்துட்டு ஒரு நாலு குட்டி குட்டியாக இந்த மாதிரி நாலு பீஸ் வர மாதிரி சும்மா கைட்டே வந்துட்டு ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. சரியா?
கேரட் வந்து ஒரு சின்ன கேரட், ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுக்கணும், ஆறு பல் பூண்டு, மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கறி லீவ்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கிறேன் நான். அப்புறம் வந்துட்டு அரை கப்புக்கு தேங்காய், ஆறு முந்திரி முந்திரி பருப்பு இந்த மாதிரி பீஸ் ஆறு பீஸ், இல்லைனா க்ளோஸ்டாக இருந்தால் த்ரீ. அப்புறம் ஒரே ஒரே பச்சை மிளகா, குட்டி பச்சை மிளகா, சரியா? அப்புறம் வந்துட்டு ஏலக்காய் ஒன்று, பிரியாணி இலை வந்து இந்த மாதிரி குட்டி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கடற்பாசி இருக்குல்ல, அது வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அப்புறம் ஸ்டார் ஆனியன் இருக்குல்ல, இது வந்து நான் சின்ன பீஸ் எடுத்திருக்கேன் நான் ஸ்டார் ஆனியன். அப்புறம் வந்து பெருஞ்சீரகம் வந்துட்டு ஒன் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். லவங்கம் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். பட்டை வந்து கொஞ்சமாக வந்துட்டு பட்டை வந்து எடுத்திருக்கேன் நான். சின்ன துண்டு பட்டை அவ்வளோ தான் இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும் பட்டை. அதை வந்து நான் வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். நான் மிக்ஸி ஜாரில் வந்து இதெல்லாம் போட்டு பேஸ்ட் பண்ணிடலாம். அரைச்சி கொண்டு வந்துடுறேன். தேங்காய் பேஸ்ட்டு நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டேன், சரியா? அவ்வளோதான். இப்போ வந்து ரெடி பண்ணிடலாம். மஞ்சள் சொல்ல மறந்துட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம், சரியா? இதுக்கு வந்து கடலை நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து கடலை வந்துட்டு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கடலை வந்துட்டு ஒரு நான் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நான் கடலை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஏலக்காய் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். ஏலக்காய் வந்து லாஸ்ட் போட சொன்னாங்க. ஸோ ஏலக்காய் மட்டும் லாஸ்ட்னா இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஏலக்காய் போட சொன்னாங்க. ஸோ நான் அதனால எடுத்து வச்சிருக்கேன் நான். லைட்டாக இது வந்து பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன், பூண்டு, அப்புறம் வந்துட்டு சின்ன வெங்காயம், சாரி பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதை நான் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிட்டு லைட்டாக வந்துட்டு வதக்கிக்கலாம். ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு தெரியல. அவங்க வந்து சிக்ஸ் மெம்பர்ஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி சொன்னாங்க. நான் த்ரீ மெம்பர்ஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி வந்துட்டு வைக்கிறேன் நான். ஸோ நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க, ஓகேவா? கொஞ்சம் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஆனியன் வந்து கொஞ்சம் வந்துட்டு இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்துச்சு. அப்புறம் நான் வந்துட்டு எடுத்து வச்சிருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு அரை டீஸ்பூன் நான் போட்டுருக்கேன். ஆக்சுவலாக அதில் வந்துட்டு இஞ்சி தனியாக பேஸ்ட் தனியாக சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ரெண்டுமே வந்து ஒன்றா எப்பவுமே அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். அதனால வந்துட்டு அதை வந்து ஆட் பண்ணிட்டேன் நான். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அப்புறம் நான் எடுத்து வச்சிருக்கிறேன் கறி லீவ்ஸ், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன் நான். எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கேன் தக்காளி இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் ஆட் பண்ணிடலாம். தக்காளி எல்லாமே வந்து அவங்க ரொம்ப வந்துட்டு நம்ம பிரியாணிக்கு வந்து எல்லாமே ஒன்றா சேர்த்து பேஸ்ட் ஆகி மிக்ஸ் ஆகும் அந்த மாதிரி கொண்டுட்டு வரலாம். அவங்க அந்த பதத்துக்கு வரல. இந்த தக்காளியுடைய ஸ்கின் எல்லாம் வந்துட்டு லைட்டாக வந்து நம்ம ஃபீல் ஆகிற மாதிரி வெந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் தான் அவங்க வந்து மற்ற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா வந்து ஆட் பண்ணாங்க. ஸோ இது வந்துட்டு இது வேகிறதுக்காண்டி நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சால்ட் வந்துட்டு ஆட் பண்றேன் நான். பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம், சரியா? ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். மஞ்சள் தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன் நான். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் வேகட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த சாம்பார் வச்சு முடிச்சிடலாம் அப்படின்னாங்க. ஸோ தோசை காலையில தோசை பண்ணலான்ட்டு சரி தோசை பண்ணிட்டு சாதத்துக்கும் நல்லா இருக்கா என்னன்னு செக் பண்ணலாம். இதே சாம்பார் வச்சுட்டு நேற்று ரெட் கலர் கீரை போத்தீஸ்ல வாங்கினேன். ஸோ அந்த கீரை போட்டு கூட்டு வச்சுக்கலாம், பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுக்கும் எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தோசைக்கு இட்லிக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள் சாதத்துக்கு நான் ட்ரை பண்ணது இல்லை, ஃபஸ்ட் டைம் பண்றேன் நான். இன்கேஸ் நல்லா இருந்ததுன்னா நான் வந்து கீரை கூட்டு பொரியல் மாதிரி ஏதாவது பண்ணி நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம் இருக்கோம். ஸோ இது வதங்கட்டும்.
தக்காளி வந்துட்டு இந்த அவங்க அதில் எப்படி காமிச்சிருந்தாங்களோ அந்த மாதிரி வந்துருச்சு. தக்காளி ஸ்கின் எல்லாம் அங்கே பாருங்க, ஒரு மாதிரி ஸ்கின் எல்லாம் வந்துட்டு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதோ தெரியுதா உங்களுக்கு? ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி சாஃப்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து கேரட் வந்து ஆட் பண்ணிடலாம். கேரட் ஆட் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் இந்த கேரட் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடலாம். ஏன்னா சிறுபருப்பு தேங்காய் எல்லாம் போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால கேரட் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கேரட் வேகணும் பார்த்தீங்களா, அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு கால் கப் தண்ணி, அந்த டூ எம்எல் ஒரு கால் கப் தண்ணி ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். கால் கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேகட்டும். டைமர் செட் பண்ணிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பருப்பை வந்து ஆட் பண்ணிடலாம். பருப்பு ஆட் பண்ணிட்டேன். அந்த குக்கரில் கொஞ்சம் பருப்புலாம் ஊற்றிட்டு இருக்கும்ல, ஸோ அதுக்காண்டி ஒரு கால் கப் தண்ணி ஊற்றி ஒன்றா வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு அலசி வந்துட்டு ஊற்றிடுவேன் நான். அதையும் ஆட் பண்ணியாச்சு. உப்பு வந்து லாஸ்ட்டாக நம்ம பார்க்கலாம். நம்ம ஏன்னா இன்னும் தேங்காய் பேஸ்ட் வந்து ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம அதை ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து உப்பு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தல தான், இருந்தாலும் லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து கொதிக்கணும், சரியா? எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து த்ரீ மினிட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பேலன்ஸ் டூ மினிட்ஸ் இருக்கு. ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க, சரியா? இந்த டைம்ல வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு எல்லாம் வந்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஹை ஃப்ளேம்ல வைக்கும்போது கொஞ்சம் அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கோங்க, சரியா? அடி பிடிச்சிடாம. இப்போ நான் வந்துட்டு உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் மறுபடியும் நான் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நான் டோட்டலாக வந்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம், சரியா? இதே மெஷர்மெண்ட் வந்து வைங்க. அவங்க எனக்கு காமிக்கும் போது உருளைக்கிழங்கு பருப்பு எல்லாம் போட்டதுக்கப்புறம் வீடியோல வந்துட்டு பார்க்கும்போது இந்த அளவுக்கு தான் அப்படி தனியாக இருந்துச்சு. இதோ இந்த மாதிரி தான் தனியாக இருந்தது. ஸோ கரெக்டாக தான் நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ டேஸ்ட் நல்லா வரும்னு எதிர்பார்க்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஃபைவ் மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் வந்துட்டு ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பேஸ்ட் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஆட் பண்ணும்போது ரசத்துக்கு எப்படி முறையாக வந்துட்டு பொங்கி வரும், நம்ம கொதிக்க விட மாட்டோம்ல, அந்த பதத்தில் தான் வந்து தேங்காவே வந்துட்டு இதில் ஆட் பண்ணும்போது நம்ம வந்து நீங்க அதை பார்த்து இறக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் சிம்ல வச்சிடலாம் இதுக்கப்புறம். ஏன்னா அந்த மாதிரி நீங்க ரொம்ப கொதிக்க விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வந்து திரிஞ்சிருமா. ஸோ நான் வந்து அது வராம பாத்துக்கிறேன். நான் தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டு ஆக்சுவலாக நான் வந்து தேங்காய் பேஸ்ட் எடுத்தேன் பார்த்தீங்களா, அதுலேயே வந்துட்டு கொஞ்சம் வந்து ஒரு ஹாஃப் கப் வாட்டர் வந்துட்டு கொஞ்சம் நான் ஆட் பண்ணிருக்கேன் தேங்காய் பேஸ்ட்டில், சரியா?
அந்த கலர் வந்துக்கா என்னன்னு டேஸ்ட் எப்படி இருக்கு, என்ன உள்ள மக்கள் சாப்பிட்டு சொல்லுவாங்க. எனக்கு கும்பகோணத்தில் அதான் பயங்கரமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. எனக்கு எப்படின்னு தெரியல, பட் பார்க்கறதுக்கு அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம தேங்காய் வந்துட்டு அந்த ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து டைம் செட் பண்ணுறேன் செட் பண்ணுறேன் செட் பண்ணிட்டு அந்த முறை முறையாக வரதுக்கு முன்னாடியே கொத்தமல்லி போட்டு இறக்கிடுறேன் நான். சரியா? இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி திரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் அதை எப்படி பார்த்துக்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு செட் பண்ணிட்டேன். நான் டைமர் செட் பண்ணிட்டேன். செட் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடியே வந்துட்டு இறக்கிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் வந்து இதில் வந்து மெயினாக. உப்பு ஓகே. டோட்டலாக நம்ம வந்து டூ டீஸ்பூன் உப்பு போட்டோம் பார்த்தீங்களா? கரெக்டாக இருக்குது உப்பு. அதுக்கு மேலே போட வேண்டாம். உப்பு ஓகேவா இருக்குது. சிம்மில் தான் வச்சிருக்கேன் நான். கொஞ்சம் என்னுடைய திருப்திக்காண்டி நான் வந்து கிளறி கிளறி விட்டுக்கிறேன் நான். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறோம், அதே மாதிரி வரணும். ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா திப்பி திப்பியாக இருக்கிறதெல்லாம் அடியில் போயிடுமா, ஒரு தண்ணியாக மேலே வந்து வந்துருமா, அது நல்லா இருக்காது அப்படின்னாங்க. ஸோ அது வராத மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நான் ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வச்சிருக்கேன். கொஞ்சம் நான் வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கேன் நான். ஏன்னா எனக்கு தெரியாது ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால. ஸோ நீங்களும் ஃபஸ்ட் டைம் இது பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த மாதிரி பக்கத்தில் இருந்து பார்த்துக்கோங்க. கொஞ்சம் டேஸ்ட்டாக வரணும்னா எல்லாம் பக்கத்துலேயே இருந்து பக்குவமாக பார்த்தா தானே முடியும். ஆனால் எனக்கு வந்துட்டு டெக்ஸ்சர் டெக்ஸ்சர் வந்து அதே மாதிரி வந்துருக்கு எனக்கு. அவங்க சொன்ன மாதிரியே வந்து வந்திருக்கு எனக்கு. நல்ல மனமாக இருக்குது. லைட்டாக வருது, முறை முறையாக இருக்குது. லைட்டாக தெரியுதா? ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக முறை முறையாக ஆகுது. எனக்கு தெரிஞ்சு ஃபைவ் மினிட்ஸ் தான் நினைக்கிறேன். தேங்காய் போட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே வச்சோம் அப்படின்னா சரியாக வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் த்ரீ மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்குது. இன்னும் பேலன்ஸ் வந்து டூ மினிட்ஸ் இருக்குது. பார்க்கலாம். காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி மேலே வந்து தூவிடுறேன். நான் பக்கத்துலேயே இருந்து கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருந்தேன். நீங்கள் மூடி மூடி போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபோர் த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்ல ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா அது வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து அதை வந்து மென்ஷன் பண்ணி சொன்னாங்க. ஸோ அதனால வந்து நானும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். நல்ல மனமாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கு. அந்த ஊர் டேஸ்ட் இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனால் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கு. கரெக்டாக இருக்குது டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. சேனல் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Jack mom's kitchen. Bye.